இறுக்கமான மனநிலையில் தான் அந்த சபாநாயகர் இருக்கைக்கு அருகில் வந்து நின்றார். அந்த ஒரு நிமிடம் மோடியினுடைய முகத்தை க்ளோஸ் அப்ல காட்டுறாங்க சார் அந்த டிவில. மோடியினுடைய முகத்தை பாருங்களேன், ஒரு சின்ன மகிழ்ச்சி கூட அவரிடத்துல இல்லை. எனவே இப்ப வசனம் எல்லாம் யாரு பேசணும்னா நிதிஷ் தான் பேசணும், பாஜக பேசக்கூடாது. பாஜகவினுடைய ஒன்றிய அமைச்சர் போய் பீகார்ல சொன்னார்ல, முதல்வர் வேட்பாளரை நாம் அறிவிக்க போகிறோம், தேர்தல் பணியை நாம் துவங்குகிறோம், நாம் தான் முதலமைச்சரை தீர்மானிக்க போகிறோம்லாம் சொன்னார்ல. அங்க நிதிஷ் தான் முதல்வர் வேட்பாளர். அந்த ஸ்டாண்டுக்கு தான் அவர் டெல்லியில வந்திருக்காரு. நீங்க பீகாருக்கு போனீங்க, அவர் டெல்லிக்கு வந்துட்டாரு. நிதிஷுக்கு இந்த சிறப்பு அந்தஸ்து கேட்கிற கோரிக்கையை பீகாருக்கு தந்து விட்டால் ஆந்திராவுக்கும் கொடுக்கணும். ஆந்திராவுக்கு கொடுக்கலன்னா நிதிஷுக்கு கொடுக்க முடியாது. இப்ப என்ன செய்வாருன்னா, இப்ப இந்த பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல, எனவே இவர்களுடைய ஆதரவை நான் வாபஸ் பெறுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் மீண்டும் தன்னுடைய பணியை துவங்க போகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொரு கட்டம், நிதிஷ் தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா, அதற்கான காரியத்தில் இப்போது இறங்கி இருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்கிறேன். அவருடைய தேசிய செயற்குழு கூட டெல்லியில் கூடிய போது இந்த சிறப்பு அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமல்ல, நீட் விவகாரத்தில் முறைகேடுகள் கவலை அளிக்கிறதுன்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அது வெறுமனே கவலை அளிக்கிறது என்பது மட்டுமல்ல.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இந்திய அரசு சூழல்ல பெரும்பான்மை அரசு இந்த மோடி அரசு இழந்த போது பாத்தீங்கன்னா அவ்வப்போது சர்ச்சைகள் வருகிறது போகிறது. ஆனாலும் கூட ஒரு நேற்றிலிருந்து பாத்தீங்கன்னா இன்னொரு புதிய சர்ச்சை ஒன்று உருவாயிருக்கிறது. குறிப்பாக நிதிஷ்குமார் வந்து ஒரு டெல்லியில ஒரு மீட்டிங் போட்டு சிறப்பு அந்தஸ்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது ஒரு அதிர்வலை ஏற்படுத்துகிறது. அதே மாதிரியே பீகார்லயும் பாத்தீங்கன்னாக்க இனி முதல்வராக நீடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா பாஜக ஒரு நெருக்கடி கொடுப்பதா தகவல் வெளியாகிறது. முதல்ல இது எப்படி சார் பாக்குறீங்க?
அடுத்த ஆண்டு பீகார் மாநிலத்துக்கான சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறப் போகிறது. இந்த சட்டப்பேரவை தேர்தலை யாருடைய தலைமையில் எதிர்கொள்வது என்பது பாரதிய ஜனதாவுக்கு இப்போது ஒரு சவால் தான். ஏனென்று சொன்னால், துவக்கத்திலேயே நிதிஷ்குமாருக்கும் பாஜகவுக்குமான நடவடிக்கைகள் என்பது பாஜகவை நிதிஷ்குமார் விழுங்க பார்க்கிறாரா அல்லது நிதிஷ்குமாரை பாஜக விழுங்க பார்க்கிறதா என்பதிலிருந்து தான் துவங்கியது. காரணம் என்னவென்று சொன்னால், நிதிஷ்குமார் ஒதுக்கிய இடங்களில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி பீகார் மாநிலத்தில், அதன் பிறகு கூட்டணி அமைத்ததற்கு பிறகு பாஜகவும் நிதிஷ்குமாரும் சரிசமமாக தங்களுக்கான இடங்களை பகிர்ந்து கொண்டு போட்டியிட்ட காலம் என்று ஒன்று வந்தது. அதன் பிறகு இவையெல்லாம் கடந்ததற்கு பிறகு நிதிஷ்குமாருக்கு பாஜக ஒதுக்குவதற்காக தொகுதிகளை பட்டியல் போட்டு நிதிஷ்குமார் இடத்திலே தருகிற ஒரு அரசியல் சூழல் பீகாரிலே இருந்தது. இது நிதிஷ்குமாரை கடுமையாக பாதித்திருக்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிதிஷ்குமார் ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதி, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை வைத்து அரசியல் செய்யக்கூடியவரில் மிக வல்லவராகவும் திறமையானவராகவும் எப்போதுமே திகழ்ந்திருக்கிறார் என்பது அரசியல் களத்தில் அவருடைய நடவடிக்கையின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்கிற செய்தி. அதே நேரத்தில் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை என்பது பாரதிய ஜனதா கட்சி தான் முதலிலே துவங்கியது. பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிறுத்துகிற முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற முழக்கத்தை முதன் முதலில் ஒன்றிய அமைச்சர் ஒருவர் பாஜகவினுடைய மாநில குழு கூட்டத்தில் பீகாரில் பேசியதுதான் முதல் சர்ச்சைக்கான காரணம். நிதிஷ்குமார் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, நிதிஷ்குமார் எந்த சர்ச்சைக்குரிய விஷயங்களையும் பேசவில்லை. ஆனால் நிதிஷ்குமார் பேசுவதற்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சி இப்போது பேச துவங்கியதற்கு பிறகு நிதிஷ் ஒரு தடுப்பாட்டத்தை ஆட வேண்டும் அல்லவா, நிதிஷ் தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா, அதற்கான காரியத்தில் இப்போது இறங்கி இருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்கிறேன். அவருடைய தேசிய செயற்குழு கூட டெல்லியில் கூடிய போது இந்த சிறப்பு அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமல்ல, நீட் விவகாரத்தில் முறைகேடுகள் கவலை அளிக்கிறதுன்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அது வெறுமனே கவலை அளிக்கிறது என்பது மட்டுமல்ல, உங்களுக்கு எதிரான நடவடிக்கைக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்கிற சமிக்ஞையை நிதிஷ் மெல்லிய கோடிட்டு காட்டியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அப்படியே கடும் எதிர்ப்பை பதிவு செய்து விட்டார் என்றெல்லாம் நாம் சொல்லிவிட முடியாது. இப்போது வரை அவருடைய நகர்வு மதில் மேல் பூனையான நகர்வு தான். இந்த பக்கம் விழுவாரா அந்த பக்கம் விழுவாரா என்றெல்லாம் தெரியாது. ஆனாலும் இந்த உரசல் என்பது துவங்கி இருக்கிறது என்பதை நாம் நன்றாக உணர முடிகிறது. அதை விட இன்னொரு கூடுதலான செய்தி, இப்ப செக் மேட்டை எப்படி கொண்டு வந்து வைக்கிறாரு நிதிஷ்னா, பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்பதன் மூலமாக வைக்கிறார். இதுல இன்னொரு நெருக்கடி இருக்கு. சந்திரபாபு நாயுடுவும் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த கோரிக்கைக்கு இதுவரை எந்த விதமான அதிகாரப்பூர்வ பதிலையும் ஒன்றிய அரசு தரலன்றதை நீங்க கவனத்துல கொள்ளணும். ஒன்றிய அரசு ஏற்போம் என்றும் சொல்லவில்லை, மறுக்கிறோம் என்றும் சொல்லவில்லை, இது குறித்து பரிசீலிக்கிறோம் என்பதை கூட இதுவரை வெளிப்படையாக அறிவிக்காத ஒரு நிலையில் பீகாருக்கும் அந்தஸ்து கேட்பதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறார் நிதிஷ் என்று சொன்னால், என்னுடைய அரசியல் அனுமானத்தின்படி நிதிஷுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க மாட்டார்கள் பீகாரினுடைய சிறப்பு அந்தஸ்தை. காரணம், இங்கே சிறப்பு அந்தஸ்து கொடுத்து விட்டால் ஆந்திராவுக்கும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும். இப்ப ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்துட்டா வரி வருவாயில் மிகப்பெரிய இழப்பீடை ஒன்றிய அரசு சந்திக்குது. எதுக்காக இந்த சிறப்பு அந்தஸ்துனா சார், அதிகமாக மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதற்கு அடுத்த கட்டமாக தொழில் நகரங்கள் இல்லாத தொழில் வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இந்த சிறப்பு அந்தஸ்து இயற்கையாகவே தரப்படும். அப்படித்தான் தெலுங்கானாவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தாங்க. இப்ப ஆந்திராவுக்கு கேட்கிறாங்க. ஆந்திராவுக்கு இப்போ உள்ள கோரிக்கை இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே அந்த கோரிக்கை. மன்மோகன் சிங் ஐந்து ஆண்டுகள் தருகிறேன் என்று சொன்னார். சந்திரபாபு நாயுடு அப்போதே ஒப்புக்கொண்டு அதை பெற்றுக் கொண்டிருந்தால் பிரச்சனை இல்லை. அப்போதிலிருந்து பெரிய எதிர்ப்பை அவர் பதிவு செய்தார். பத்தாண்டுகளுக்கு வேண்டும் என்றார். பத்தாண்டுகளாக மோடி இருந்தார், எதுவும் செய்யவில்லை. அதனால் தான் மந்திரி சபையிலிருந்து அவர் வெளியேறினார் என்கிற செய்தி எல்லாம் வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நிதிஷுக்கு இந்த சிறப்பு அந்தஸ்து கேட்கிற கோரிக்கையை பீகாருக்கு தந்து விட்டால் ஆந்திராவுக்கும் கொடுக்கணும். ஆந்திராவுக்கு கொடுக்கலன்னா நிதிஷுக்கு கொடுக்க முடியாது. இப்ப என்ன செய்வாருன்னா, எப்படி வந்து ஒரு சின்ன நடவடிக்கையின் மூலமாக எந்த விதமான பெரிய பிளவுகளும் இல்லாமல் இந்தியா கூட்டணி நன்றாக போய் கொண்டிருந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனாரோ, இப்ப இந்த பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல, எனவே இவர்களுடைய ஆதரவை நான் வாபஸ் பெறுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் மீண்டும் தன்னுடைய பணியை துவங்க போகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொரு கட்டம், பாரதிய ஜனதா கட்சி இதை எப்படி எதிர்கொள்ளுதுன்னு தெரியாது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் நிதிஷை சூறையாடி நிர்மூலமாக்கியது. நான் தான் சொன்னேன்ல, நிதிஷ் ஒதுக்கிய இடங்களில் போட்டியிட்ட நிலைமை இப்போது அவர்கள் ஒதுக்குகிற இடங்களில் நிதிஷ் போட்டியிடுகிற நிலைமை. இப்ப சிராக் பஸ்வான் என்ன முடிவெடுக்க போறாருங்கிறத பொறுத்து தான் நிதிஷினுடைய எதிர்காலம். ஏன்னா தேஜஸ்வி உறுதியாக இவரோடு இருக்க போவதில்லை. அவர் ரொம்ப கவனமாக இருக்கிறார். அவர் தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை கவனத்தோடு கையாளுகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் சில சரிவுகளை சந்தித்திருந்தாலுமே கூட சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக தன்னுடைய கட்சியை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கிற நிலையிலிருந்து அவர் அந்த பணியை துவங்கி இருக்கிறார். எனவே இப்போது நிதிஷுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் நெருக்கடி, அதன் மூலமாக பாரதிய ஜனதாவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அவர் கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார். ஒன்றிய அரசுக்குத்தான் மொத்தத்தில் நெருக்கடி. ஏன்னா இப்ப கையில் கடிவாளம் நிதிஷ் கிட்ட தான் இருக்கு. நீங்க ஆட்சியை இப்போது கலைத்து விடுவதாக முயற்சி செய்து பீகார்ல ஆட்சியை கலைத்தால் கூட இன்னும் ஒரு வருட காலத்தில் தேர்தலை அவர்கள் சந்திக்க போகிறார்கள். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கலைத்து விட்டாலும் மீண்டும் தேர்தலை சந்திப்பதற்கு நிதிஷ்குமார் தயாராகி விடுவார். ஆனா நிதிஷ்குமார் வாபஸ் வாங்கிட்டாருன்னா உங்களோட நிலைமை என்ன? நீங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்களா? நீங்க சபாநாயகர் தேர்தல் நடத்துறதுக்கே தயாரா இல்லாத ஆட்கள். அப்ப நாடாளுமன்ற பொது தேர்தலை மீண்டும் நடத்துவதற்கு தயாராகிறீங்களா? இல்ல உங்களுக்கு ஏதாவது ஆதரவுகள் கூடுதலாக கிடைக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? நிச்சயமாக இல்லை. எந்த கட்சியும் உங்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கு தயாராக இல்லை. ஆதரவு வாபஸ் பெறுவதற்குத்தான் கட்சிகள் தயாராகி கொண்டிருக்கின்றன. புதிதாக ஆதரவுகள் கிடைப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்கிற நிலையில் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை மெல்லிய கோடிட்டு காட்டுகிறார் நிதிஷ் என்றுதான் நான் இந்த விஷயத்தில் புரிந்து கொள்கிறேன்.
ஓகே, நீங்க சொல்ற பாணியில பார்த்தா கூட இன்னொன்றையும் நுணுக்கமா பார்க்க வேண்டியிருக்குல்லவா? அதாவது இவருக்கு தேவை முதல்வர், அவருக்கு தேவை பிரதமர் பதவி. அப்ப முதல்வர் பதவியை ஒருபோதும் பாஜக விட்டு தராது, அவங்க பேச துவங்கி இருக்காங்க. அப்ப பிரதமர் பதவியை தக்க வைக்கணும்னா இவரோட ஆதரவு தேவைப்படுது இல்லையா? இப்ப இந்த ரெண்டு முரண்பாடு இருக்கு இல்லையா? அவ்வளவு எளிதாக இந்த கூட்டணி பிளவு ஏற்படுமா என்ன? எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இப்ப முதலமைச்சர் பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் நிதிஷ்குமாருக்கு இருக்குது, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. ஆனா ஓராண்டுக்குள்ள தேர்தல் வரப்போகுது சார். இப்போதே ஒரு விரிசல் ஏற்பட்டாலுமே கூட இன்னும் மூன்று மாத காலம் அவர் முதலமைச்சராக தொடர முடியும். புளோர் டெஸ்டுக்கு அவகாசம் கேட்பாங்க, பெரும்பான்மைக்கான நேரங்களை கேட்பாங்க. அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நகர்வதற்கு ஒரு மினிமம் பீரியடுன்னு ஒண்ணு வச்சுக்கோங்களேன். மூணு மாச காலம் ஆயிடுச்சு. பன்னிரெண்டு மாதத்துல நீங்க ஒரு மூணு மாதத்தை கழிச்சிட்டீங்கன்னா மீதி ஒன்பது மாத காலம். அப்போ ஒன்பது மாத காலம்ன்றது ஒரு பெரிய காலம் இல்லை. தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டால் எப்போது வேண்டுமானாலும் தேர்தலை சந்தி. அதனாலதான் நான் சொன்னேன், நிதிஷ் இந்த ஆட்சி கலைக்கப்பட்டாலும் தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி விடுவார். ஏன்னா ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போது. அவர் நாலு ஆண்டுகளை பூர்த்தி பண்ணிட்டாரு. இப்ப ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது அந்த ஆட்சி. இப்ப நீங்க ஆட்சியை கலைச்சாலும் பிரச்சனை இல்லை, இதை வைத்து பரிதாபம் தேடுவார் நிதிஷ். பாரதிய ஜனதாவுக்கு பின்னடைவு. நான் அதனாலதான் சொன்னேன், ரொம்ப கவனமா நுணுக்கமான அரசியலை கையில எடுத்திருக்காரு. சிறப்பு அந்தஸ்து கேட்டு இப்ப என்ன சொல்லுவார் அவரு? வீதிதோறும் போய் முழங்குவார், நான் சிறப்பு அந்தஸ்து கேட்டேன், சிறப்பு அந்தஸ்தை கொடுக்க மாட்டேன்னாங்க, எனக்கு அதிகாரம் முக்கியம் இல்லை, நான் மாநிலத்தினுடைய நலனுக்காக என்னுடைய அதிகாரமே போனாலும் பரவாயில்லை, என்னுடைய நாற்காலியை அவர்கள் பறித்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து தான் முக்கியம் என்று சொல்லி நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன் பாரு. இயல்பாகவே நிதிஷுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, அதன் பிறகு இப்போது இவர் பேசக்கூடிய அரசியல், இதனுடைய இயல்பான ஒரு சூழல் வந்து நிதிஷுக்கு ஒரு ஆதரவான சூழலை ஏற்படுத்தும். ஆனா நிதிஷ் மிக மிக ஆபத்தானவர் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனா அந்த அரசியல் ஸ்டாண்டு தானே சார், கரண்ட் ஸ்டாண்ட் என்ன? எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆபத்தான கேஸ்ன்னு நமக்கு தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த நேரத்துல என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாருங்கிறத பொறுத்து தானே மக்கள் தீர்மானிப்பாங்க. நீங்க அரசியல் புரிந்தவர்கள் நகருகிற நகர்வுக்கும் எளிய மக்கள் நகருகிற நகர்வுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப இயல்பாகவே நிதிஷுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒன்றிய அரசுக்கு அந்த அந்த சாய்ஸே இல்லையே, செகண்ட் ஆப்ஷன்ன்றதே இல்லையே உங்களுக்கு. நீங்க நிதிஷை தக்க வச்சுக்கிறத தவிர உங்களுக்கு வேற என்ன வழி இருக்கு? இப்ப நிதிஷ் தேர்தலை சந்திக்க தயாராவாரா? அது மாதிரி நீங்க தயாராயிருவீங்களா தேர்தலை சந்திக்க? அதனாலதான் நான் சொன்னேன், சபாநாயகர் தேர்தலே நீங்க சந்திக்கிறதுக்கு தயாராகல, அதுலயே கொள்ளைப்புற வழியாக தேர்வை நடத்தணும்னு நீங்க முடிவு பண்றீங்க. துணை சபாநாயகர் தேர்வை நீங்க நடத்துறதுக்கு தயாரா இல்லை. நீங்க டிபேட்ல பேசுறதுக்கு கூட எதிர்கட்சி தலைவர் சார், பத்து வருஷமா எதிர்கட்சி தலைவரே இல்ல சார் நாடாளுமன்றத்துல. முதல் முறையாக எதிர்கட்சி தலைவர் பத்தாண்டுக்கு பிறகு மோடி இப்பதான் எதிர்கட்சி தலைவரே பாக்குறாரு. ஆப்போசிஷன் பார்ட்டி இப்பதான் பாக்குறாரு அவரு. பதினோரு ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்து இப்போது பதினோராவது ஆண்டை துவக்கி இருக்கிறார். பத்தாண்டு நிறைவு பெற்றதற்கு பிறகு இப்பதான் முதல் முறையா பாக்குறாரு. அப்ப நீங்க எதிர்கட்சியை அப்சர்வ் பண்ணணும் சார்.
எதிர்கட்சிகளுடைய கருத்தை கேட்கணும். ஜவஹர்லால் நேரு நாடாளுமன்றத்தில் இருக்கிற போது அதைத்தான் செய்தார். எதிர்கட்சிகளுடைய குரலுக்கு மதிப்பளித்தார். ஏன் ஜவஹர்லால் நேரு, வாஜ்பாய் அதைத்தான் செய்வார். என்ன பேசுகிறார்கள் என்கிற கருத்தை உள்வாங்குவார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற தீர்வை துறையின் சார்ந்த அமைச்சர்கள், அப்போது இருந்த கேபினட் எல்லாம் வேற. யஸ்வந்த் சிங் இருந்தார், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருந்தார், முரசொலி மாறன் இருந்தார். இப்படி பண்பட்டவர்கள் எல்லாம் அன்றைக்கு அந்த கேபினெட்ல இருந்தாங்க. எதிர்கட்சிகளுடைய குரலுக்கு செவி மடுத்தார்கள். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? எதிர்கட்சியோட குரலுக்கு கூட நீங்க செவி சாய்க்க மாட்டீங்க. அவர்கள் பேசுவதையே நீங்க தடுத்து நிறுத்துறீங்க. முதல் நாள் அண்ணன் திருமா, அதன் பிறகு ராகுல் காந்தி. அப்போ நீங்க குரல் வலையே நசுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஜனநாயகத்தை கண்டே அஞ்சி நடுங்குகிற ஒரு கூட்டமாக நீங்க இருக்கீங்க. அப்ப எப்படி நீங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராகுவீங்க? இப்பதான் நீங்க விட்டா போதும், பொழைச்சது வரைக்கும் பெரும் பொழப்படா அப்பா ஓடிடலாம் அப்படின்னு பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடி வந்திருக்கிறீங்க நீங்க நாடாளுமன்றத்துக்கு. உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு வந்து அரியதோர் வாய்ப்பு தான். நீங்க ஒன்னும் மெஜாரிட்டியில ஜெயிச்சு வரல. இப்ப இருக்கிற நிலைமை என்ன, நீங்க எப்போது வேண்டுமானாலும் வீட்டுக்கு அனுப்பப்படலாம்ன்ற நிலைமை. அதனால நீங்க இப்ப தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராக மாட்டீங்க. அப்ப என்ன நிலைமை? இயல்பாகவே நிதிஷினுடைய கைதானே ஓங்கி இருக்கு. அப்ப நிதிஷுடைய தயவுதான் ஆளுகிற பாரதிய ஜனதாவுக்கு தேவைப்படுகிறதே தவிர நிதிஷ்குமாருக்கு இவருடைய தயவு தேவைப்படுகிறதான்னா தேவைப்படல. எலெக்ஷனை சந்திக்கும் போது கூட்டணி என்று வந்தால் மும்முனை போட்டி ஏற்படும். ஏன்னா பிஜேபி இருந்து இவர் வெளியில வருவாரு. வெளியில வந்த பிறகு சிராக் பஸ்வானை இவங்க தக்க வச்சுக்கிறாங்களா இல்ல நிதிஷ் தக்க வச்சுக்கிறாரான்னு தெரியாது, சொல்ல முடியாது. பவன் கல்யாண சந்திரபாபு நாயுடு தக்க வச்சுக்கிட்டது மாதிரி சிராக் பஸ்வான் அவர் தக்க வச்சுக்கிட்டாருன்னா ஏறக்குறைய வெற்றியினுடைய முகப்பை கூட தொட்டு பார்த்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி இப்போது நிதிஷை தக்க வைத்துக் கொள்வதிலும் நிதிஷை தக்க வைத்துக் கொண்டு இந்த ஆட்சியை கொண்டு செலுத்துவதிலும் தான். எனவே இப்ப வசனம் எல்லாம் யாரு பேசணும்னா நிதிஷ் தான் பேசணும், பாஜக பேசக்கூடாது. பாஜகவினுடைய ஒன்றிய அமைச்சர் போய் பீகார்ல சொன்னார்ல, முதல்வர் வேட்பாளரை நாம் அறிவிக்க போகிறோம், தேர்தல் பணியை நாம் துவங்குகிறோம், நாம் தான் முதலமைச்சரை தீர்மானிக்க போகிறோம்லாம் சொன்னார்ல. முதல்வர் வேட்பாளர்லாம் நீங்க அறிவிக்க கூடாது சார், உங்களுக்கு முதல்வர் வேட்பாளரே கிடையாது. அங்க நிதிஷ் தான் முதல்வர் வேட்பாளர். அந்த ஸ்டாண்டுக்கு தான் அவர் டெல்லியில வந்திருக்காரு. நீங்க பீகாருக்கு போனீங்க, அவர் டெல்லிக்கு வந்துட்டாரு. டெல்லிக்கு வந்து கூட்டம் போட்டாரு. ரெண்டு நெருக்கடியை உங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஒன்று சிறப்பு அந்தஸ்து கேட்டுட்டாரு. அடுத்து இன்னொரு செய்தியும் சொல்லியிருக்காரு, அதையும் நீங்க கவனத்துல கொள்ளணும். ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு நடைபெற போகிற தேர்தலிலும் போட்டியிட போவதாக அறிவித்திருக்கிறார். இப்ப நீங்க எப்படி எதிர்கொள்வீங்க? ஜார்க்கண்ட்ல நீங்க போட்டி போடுறீங்களா, நிதிஷ்குமார் போட்டி போட போறாரா? ஹேமந்த் சோரனை எதிர்த்து யாரு போட்டு? ஏன்னா ஹேமந்த் சோரனுடைய கை இப்போது ஓங்கி இருக்கிறது. அவர் வந்து அந்த தேர்தல் பிரச்சாரம், நம்ம ஏற்கனவே அறக்கழகத்தின் வாயிலாகவே பேசியிருக்கிறோம். ஹேமந்த் சோரனுடைய மனைவி பாம்பே கூட்டத்துல பேசினாங்கல்ல, இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்துல வந்து பேசினாங்கல்ல, என்னுடைய கணவரை சிறை கொட்டடியில் நீங்கள் பூட்டி இருக்கிறீர்கள், அது குறித்து நாங்கள் கவலைப்படவில்லை. எங்கள் கட்சியை நீங்கள் அழித்தொழிப்பதற்கு தயாராகிறீர்கள், அது குறித்து நாங்கள் கவலைப்படவில்லை. ஆனால் ஜார்க்கண்டிலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட நீங்கள் அள்ள முடியாதுன்னு அந்த அம்மா சொன்னாங்கல்ல. யாரை வச்சுக்கிட்டு சொன்னாங்க? அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட சம்பாய் சோரனை வச்சுக்கிட்டு சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு திடமாக இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு மனநிலையை நீங்கள் மக்களிடமிருந்து டைவர்ட் பண்ணணும். இப்ப நிதிஷ் தனக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி அங்கிருந்து டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டாருன்னா அங்கேயும் பாரதிய ஜனதாவுக்கு படுதோல்விதான். அதனாலதான் அவர் அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை கொடுத்திருக்காரு. நிதிஷுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இப்போது இந்த பிரச்சனையில் இருக்கிறது. இப்போது பிரச்சனையில் வாய்ப்பே இல்லாமல் வாய் மூடி மௌனமாக இருக்க வேண்டிய நிலைமை பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு.
ஆனா ஒரு விஷயம் என்னதான் நீங்க சொன்னாலும் ஒரு விஷயம் தொடர்ந்து நடப்பதை நம்மளால அவ-, அவதானிக்க முடிகிறது. என்னன்னா, அதாவது எதிர்கட்சியை எதிர்கொள்ற விதமாக இருக்கட்டும், நாளைக்கு குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்துகிற விதமாக இருக்கட்டும், அதே போல சபாநாயகர் தேர்விலும் கூட ஆஹ் இதுவரைக்கும் நிதிஷ் பெறுவார், ஆஹ் சந்திரபாபு நாயுடு பெறுவார்னா ஒரு அவமானங்கள், ஒரு குழப்பங்களை வருவதாக சொன்னார்கள். ஆனா எதுவுமே நடப்பதாக தெரியவில்லையே. அப்படிங்கும் பொழுது இது அவ்வளவு தூரத்துக்கு சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாக இருந்தது இல்லையா? ஏன்னா பாஜகவோட அணுகுமுறையில பெரிய மாற்றம் இருப்பது கூட தெரியலையே. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பாஜகவினுடைய அணுகுமுறையில் மாற்றம் இல்லாததை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முனைகிறார்கள். நீங்க பாஜகவினுடைய நடவடிக்கையில் மாற்றம் இருக்கா இல்லையாங்கிறதுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இரண்டு முறை பிரதமராக இருந்து
ஏன்னா நாயுடு எந்த ஒரு ஒரு இடமளிக்க மன்னிக்கணும், நாயுடும் எந்த ஒரு ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியலையே. அவரும் சபாநாயகர் பதவி வேணாம்ட்டாரு, அவரும் ஒரு மௌனம் காக்குறாரு.
ரெண்டு முறை பிரதமராக இருந்துவிட்டு மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். நீங்க ரெண்டு முறையும் நாடாளுமன்றத்தில் தற்காலிக சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினராக அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிற போது மோடியினுடைய நடவடிக்கையும் மோடியினுடைய தோற்றமும் மோடி தன்னுடைய பெயரை சொல்கிற போது எழுந்த ஆரவாரமும் இந்த முறை மூன்றாவது முறையாக அவர் நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்கிற போது இருந்ததா என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மோடி ஏதோ ஒரு இறுக்கமான மனநிலையில் தான் அந்த சபாநாயகர் இருக்கைக்கு அருகில் வந்து நின்றார். அந்த ஒரு நிமிடம் மோடியினுடைய முகத்தை க்ளோஸ் அப்ல காட்டுறாங்க சார் அந்த டிவியில. மோடியினுடைய முகத்தை பாருங்களேன், ஒரு சின்ன மகிழ்ச்சி கூட அவரிடத்துல இல்லை. இந்த முறை சபாநாயகர் தேர்தலுக்கு தேர்வே இல்லாமல் ஒரு அறிவிப்பை செய்ய முடிஞ்சதா? அறிவிச்சிட்டாங்கல்ல கொடிக்குன்னில் சுரேஷ, தேர்தல்னு ஒண்ணு வந்துருச்சு இல்ல, இந்தியா முழுமைக்கும் தேர்தல் நடப்பதாக செய்தி பேசு பொருள் ஆயிடுச்சு இல்ல. ஒண்ணு. இன்னொன்னு நீங்க நல்லா கவனிச்சு பார்க்க வேண்டிய முக்கியமான செய்தி ஒண்ணு இருக்கு. சந்திரபாபு நாயுடு இந்த முறை பர்பஸா விலகிக்கிட்டாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னு சொன்னா கடுமையான எதிர்ப்புகளுக்கு இடையே இந்த சபாநாயகர் பொறுப்புக்கு போட்டியிட வேண்டி வரும். பாரதிய ஜனதா கட்சியை தோக்கடிச்சிச்சுன்னா என்ன செய்யறது? இப்போது வெற்றியினுடைய விளிம்பில் இருந்து அந்த மகிழ்ச்சியை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது அவருக்கு இருக்கிற ரெண்டே ரெண்டு காரியம் தான். ஒண்ணு, தன்னுடைய அரசியல் எதிரியாக இருக்கிற ஜெகன்மோகனை பழி வாங்கணும். இன்னொன்று, அமராவதி ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு மாநில தலைநகரத்தை தீர்மானிக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஹைதராபாத்தை வந்து கட்டி நிர்மாணித்து அதை ஒரு வளர்ச்சிக்குரிய நகரமாக மாற்றிய பெருமை சந்திரபாபு நாயுடுக்கு உண்டு. யாருமே அதை மறுக்க முடியாது. அவருடைய அரசியல் எதிரிகள் கூட ஏற்றுக்கொள்வார்கள். சென்னையில இருந்த டைடில் பார்க் மாதிரி ஹைதராபாத்ல கொண்டு போனார் சார் அவரு.
இப்ப அதே மாதிரி அமராவதியை கட்டி எழுப்பணும். அதற்காக ஒன்றிய அரசினுடைய நிதி அவருக்கு தேவைப்படுகிறது. சிறப்பு அந்தஸ்து கொடுத்தால் அந்த நிதி வருவாயை மாநிலமே அனுபவித்துக் கொள்ள முடியும். ஒன்றிய அரசுக்கு பங்கீடுகள் கொடுக்க வேண்டியில்லை. இதெல்லாம் தக்க வச்சுக்கலாங்கிறதுனால இந்த தேர்தலில் போட்டியிட்டால் தோல்வியை தழுவ வேண்டிய நிலைமை வந்துடும். இப்ப பாரதிய ஜனதா இந்த முடிவை எடுத்தாங்களே, இந்த அறிவிக்கிற மோடுக்கு வந்தாங்களே, நியமன மோடுக்கு வந்தாங்களே, இத வந்து தெலுங்கு தேசம் கட்சி போட்டியிட்டு இருந்தா செய்திருப்பாங்களா? நிச்சயமாக செய்திருக்க மாட்டார்கள். வேறு வகையில் தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலைமையை உருவாக்கி இருப்பார்கள். காலம் பூரா அந்த பழியை தூக்கி சுமக்கணும். அதனால அவர் போட்டியிலிருந்து விலகிக்கிட்டாரு. நீங்க சபாநாயகரை வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்துல என்னென்ன விளையாட்டு காட்டுவீங்கன்னு ரெண்டு தலைவரும் தெரிஞ்சுதான் இருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளே நெருக்கடி கொடுத்துட்டாங்களா சார்? அப்புறம் எங்க இருந்து சார் மோடி அதே நிலையில் இருக்கிறார், அதே நிலையில் இருப்பதை போல காட்டிக் கொள்கிறார். இந்த சினிமால ஒரு டயலாக் வரும்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்னு, அது போன்றது ஒரு நிலையில் மோடி இருந்து கொண்டிருக்கிறார். இது ரொம்ப காலத்துக்கு போய் சேராது சார். என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் வெளிப்பட்டே தீர வேண்டும். ரொம்ப காலத்துக்கு நீங்க நடிக்க முடியாது. நீங்க அச்ச உணர்வின் காரணமாகத்தானே ராஜ்நாத் சிங் போன்ற, நிர்மலா சீதாராமன் போன்ற, ஜெய்சங்கர் போன்ற அமைச்சர்களுக்கு அதே துறையை ரீட்டைன் பண்ணிருக்கீங்களா சார்? ஏன் நீங்க தான் சர்வ வல்லமை பொருந்தியவராச்சே, ராஜதந்திரியாச்சே, கடவுளின் பிள்ளையாச்சே, வேறு துறைகளை மாத்தி பாருங்களேன். மாத்தி விட்டா ராஜ்நாத் சிங்குக்கு ஆதரவா பத்து எம்பி இருப்பான். ராஜ்நாத் சிங்கினுடைய தயவில் வெற்றி பெற்றவர்கள், நிதின் கட்கரியினுடைய தயவில் வெற்றி பெற்றவர்கள். அதையெல்லாம் இப்ப எந்த எதிர்ப்புக்கும் அவர் போறதுக்கு தயாரா இல்லை. எனவே உட்கட்சிக்குள்ளேயே ஒரு செத்த பாம்பை போல இருந்து கொண்டிருக்கிறார் மோடி, வெளியில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நாடகம் நீண்ட நாட்களாக போய் சேராது. இது அப்படியே நிலைக்கவும் நிலைக்காது.
இந்த என்டிஏ கூட்டணி அரசு ஆட்சி அமைச்சதும் தொடர்ந்து பார்க்கிறோம். பல்வேறு குழப்பங்கள் வருகிறது, பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுது, பல்வேறு சர்ச்சைகள் ஏற்படுகிறது. ஆனாலும் கூட தொடர்ந்து அவரோட கூட்டணி இருப்பது போல் தோற்றம் அளிப்பது. ஆனாலும் கூட நேற்று நிதிஷ்குமார் டெல்லியில போட்ட கூட்டங்கிறத சாதாரணமா கடக்க முடியாதுங்கிற விமர்சனத்தை முன் வச்சுக்கிறீங்க. சந்திரபாபு நாயுடு மௌனமும் ஒரு நாள் கலையும் என்று சொல்றீங்க. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. உங்களுடைய கூர்மையான விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.